ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்குன்னு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான தனித்துவமான யூனிக்கான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். அதனால நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களது பொன்னான ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 11ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக குரு, புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. 10 குடையவன் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ஆட்சி பலம் பெற்று சிறப்பான நிலையில் அமைந்துள்ளதும் நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை அமைத்து தருகிறது. 10ஆம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் செவ்வாய் பகவான் இருக்கிறார். இன்றைய தினம் 9ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை தந்து கொண்டிருந்த சில தகராறு பிடித்த நபர்களிடமிருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணுமே குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய எதிரிகள், தகராறு செய்து கொண்டிருந்த நண்பர்கள்லாம் இப்பொழுது தானாக விலகி விடுவாங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாள்ங்க. உங்க அலுவலக பணியில் இன்னைக்கு உங்களுடைய பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கூடக்கூடிய நல்ல தருணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகரிக்கிறது. எனவே சிறந்த ஒரு நாள். அலுவலக பணிகளை மிக மிக அழகாக முடிப்பிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கும் இன்னைக்கு தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. உங்களது தொழிலில் நீங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெற முடியும். எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்கள் தொழிலில் இன்னைக்கு இருக்குங்க. கிடைக்கக்கூடிய வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக அமைந்துள்ளதுங்க. அழகாக வியாபாரத்தை செய்து சிறப்பாக வியாபாரத்தை வந்து பெருசாக மாற்ற முடியும். பெரிய அளவுக்கு நீங்க வந்து வியாபாரத்தை கொண்டு போக முடியுங்க. சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக மாற்ற முடியும். உங்களோட மார்க்கெட்டிங் வந்து உலகளாவிய அளவில் உங்களால் வந்து விரிவுபடுத்த முடியும். சந்தையை வந்து நீங்க அதிகப்படுத்த முடியுங்க. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை வியாபாரிகளுக்கும் இன்னைக்கு இருக்கிறது. பிற மொழி பேசக்கூடிய மக்கள், உங்களுக்கு யாருன்னே தெரியாத அந்த மாதிரி மக்கள் மூலமாக கூட உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சந்தோஷமாக உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பும் நிறைய பேர்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. தடைகள் அகலும். பண வரவுகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும் நண்பர்களே. கைக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். இந்த தினம் இடம் பூமி வாங்கக்கூடிய முயற்சிகள் ஏதாவது நீங்க மனதில் வைத்திருக்கீங்கன்னா அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் ஈடேறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் வரும்போது அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எப்போ மீண்டும் அந்த சான்ஸ் வரும்னு தெரியாது. இன்றைய தினம் வேதனையில் இருக்கக்கூடிய சில நபர்களுக்கு உதவி செய்வதற்கு உங்களுடைய முழு சக்தியை நீங்கள் பயன்படுத்தலாம். அதன் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு புகழை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். மேலும் உங்க சக்தி சரியான வழியில செலவிடுறதுனால அந்த மாதிரியான சூழ்நிலை வந்து உங்களுடைய திறமைகளை வளர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் உருவாக்கி தரும் நண்பர்களே. சரியான நபர்களுக்கு உங்க திறமைகளை பயன்படுத்துவது உங்களுடைய திறமைகளை மெருகேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி தரும். மேலும் நீங்க வந்து உங்க திறமைகள் மூலமாக புகழடையக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும் நண்பர்களே. நினைச்ச சில காரியங்கள் நீங்க முடிக்கிறதுல கொஞ்சம் நீங்க நினைச்சதை விட கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். அதனால திட்டமிட்டு செயல்படுங்கள். இன்னைக்கு பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. பண வரவுகள் திருப்தியா இருந்தாலும் ஆடம்பரமா செலவு பண்ணக்கூடாது. அலுவலக பணிகளில் மேலதிகாரிகளிடம் நீங்க கொஞ்சம் அனுசரணை நடந்து கொள்வது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல புதிய கண்ணோட்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மேலும் நீங்கள் பெருமைப்படத்தக்க வகையில நிறைய சம்பவங்கள் இன்றைய தினம் நடைபெறும். அதனால பெருமை மிகுந்த நாள் இன்றைய தினம். புதிய முதலீடுகள் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் முயற்சிகள்லாம் வியாபாரிகளுக்கு எனக்கு இயல்பாகவே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. தகுந்த ஆலோசனைகளை பற்றி நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் ஆனால் ஆடம்பரமான செலவுகளை மட்டும் தவிர்த்து விடுவது ரொம்ப முக்கிய நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. உங்க வியாபாரத்தை பெருசா மாற்ற முடியும். நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்குங்க. நீங்க வந்து மற்றவங்க நன்மைக்காக நீங்க வந்து தாராளமாக இன்னைக்கு உழைக்கலாம். கூடுதலாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிகளை நீங்க தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்க வந்து பாதுகாப்பான நிதி திட்டங்களை முதலீடு செய்யலாங்க. உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் உறவுல நீங்க அடிக்கடி காதல் வளரக்கூடிய அந்த மனநிலையை வந்து கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டுங்க. உங்க காதலர் ஏதாவது தவறு செய்தால் கண்டிப்பாக அதை நீங்க சுட்டி காட்டணும். அதுவும் உங்களுடைய கடமைகள் ஒன்றாக நீங்க கருத வேண்டும். அதன் பிரகாரம் நீங்க நடந்து கொள்ளும்போது காதல் வாழ்க்கையில மகிழ்ச்சியை எதிர்காலத்தில் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் நீங்க வந்து உங்க காதலர் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கு வந்து ஃபிளெக்சிபிளாக நீங்க மாறக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்க அதை தவிர்ப்பது நல்லது. உங்க பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு எதிர்கால திட்டங்களை நீங்க தாராளமாக நீங்க நிறைய தீட்டலாம். மறு மதிப்பீடு உங்க திட்டங்களை நீங்க ஏற்படுத்திக் கொள்வதற்கும் உகந்த ஒரு நேரங்க. எதிர்காலத்திற்கு தகுந்த மாதிரி ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி உங்க திட்டங்களை வந்து நீங்க மறு மதிப்பீடு செய்து கொள்ள வேண்டியது உங்களுக்கான நல்ல உயர்வை பெற்றுத்தரும். அற்புதமான ஒரு நாள். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் சில மூன்றாம் நபர் தலையீடு காரணமாக உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில சண்டை வரக்கூடிய சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அதை நீங்க சிறப்பாக ஹேண்டில் பண்ணிக்குவீங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டுங்க. ஏன்னா மூன்றாம் நபர் சில பேர் வந்து உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில சண்டை மூட்டிவிட முயற்சிகளை மேற்கொள்வாங்க. இந்த தினம் நீங்க ஏதாவது ஒரு வயதான நபருடன் உரையாடும் போது நீங்க கோவப்படக்கூடாதுங்க. கோபத்தை வந்து கண்ட்ரோலா வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். கோபம் காரணமாக நீங்க வயதில் மூத்தவர்களை வந்து திட்டி விடக்கூடாதுங்க. கடுஞ்சொற்களை பயன்படுத்தக்கூடாது. மற்றபடி இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. ஆரோக்கியம் சீராக இருக்கும். தொழில் முன்னேற்றம் பெருகும். தடைகள் அகலும். பண வரவுகள் திருப்தி தரும். அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கான முயற்சிகள் கைகூடும். நினைத்த காரியங்களில் நீங்க கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் நிறைய வெற்றிகளை பெற முடியுங்க. ஆனா பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. பெருமைமிக்க நல்ல தருணங்கள் நிறைந்த அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் எல்லோ கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 3 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் வந்து பிறமொழி பேசக்கூடிய சில மக்கள் மூலமாக நன்மைகளை பெற முடியும். எனவே எந்த நபர்கள்ட்ட வேணாலும் நீங்கள் தாராளமாக உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகலாங்க. உங்களுக்கு ஆதரவு தர நிறைய பேர் காத்திருப்பாங்க. முன்பின் தெரியாதவர்கள் கூட உதவி செய்வாங்க. ஆனால் திட்டமிட்டு செயல்படுங்கள். அப்போதான் நீங்கள் அலைச்சல்களை இன்றைய தினம் தவிர்த்து கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ ஆடம்பரமாக இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் எந்த பொருள் தேவையோ அந்த பொருளை மட்டும்தான் காசு கொடுத்து வாங்கணும். அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்த முடியுமாங்கிறத பற்றி யோசிங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் உங்கள் உயரதிகாரிகளை பகைச்சு கொள்ளக்கூடாதுங்க, கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் சொந்த பந்தங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு புதிய கண்ணோட்டம் வாழ்க்கை பற்றி ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கிறதுனால உங்களுக்கு பெருமை மிகுந்த நல்ல தருணங்கள் நிறைய ஏற்படும். வியாபாரிகள் முதலீடு குறித்த நிறைய முயற்சிகளை இயல்பாக மேற்கொள்ளக்கூடிய தருணங்கள் இருக்குங்க. அதன் மூலமாக முன்னேற்றம் உண்டு. பெருமை மிக்க நாள்கள் இன்றைய தினம். புதிய அப்ரோச், புதிய கண்ணோட்டம் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.